Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை 12,000 பர் கிராம் கீழே சந்தைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் முதல் 280 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று அக்டோபர் 18 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 250 ரூபாய் குறைந்து 11,950 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 13,037க்கும் 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 9,860 ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்ட் வெள்ளியின் விலையும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காலையில் சொல்லியிருந்தேன். ஸோ வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா 190 ரூபாய், கிட்டத்தட்ட வந்து 13 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. வெள்ளியின் விலை 203 ரூபாய் நேற்று இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி 206 ரூபாய் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி 207 ரூபாய் இருந்துச்சு. ஸோ ஒரு 3 டேஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 17,000 per kg அளவுக்கு வந்து வெள்ளியோட விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறத விட அது இப்போ தான் மார்க்கெட்டோட சிங்க் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ நான் டெய்லி போடுற கோல்டு ப்ரெடிக்ஷன் வீடியோஸில் லாஸ்ட் வீக்கில் நான் சொல்லியிருந்தேன், சில்வர் வந்து மார்க்கெட் ரேட்டை விட அதிகமாக வந்து சந்தைப்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. காரணம் வந்து fear of missing out and வந்து ஹெவி டிமாண்ட் காரணமாக அந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ல ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. சில்வர் வாங்கும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது அதோடைய பியூரிட்டி, ரெண்டாவது அதோட ரீசேல் வேல்யூ. ஸோ 916 கோல்டு மாதிரி கிடையாது. சில்வர் ரீசேல் பண்ணும்போது கொஞ்சம் நிறைய லாசஸ் இருக்கும். ஸோ அது குறித்த கேல்குலேஷன் எல்லாமே நான் நாளைக்கு போடுற யூடியூப் வீடியோவில் ஒரு டீட்டெயிலான வீடியோவாக நான் போடுவேன். நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்க. அண்ட் தங்கத்தின் விலை டே பை டே ஒரு புது ஆல் டைம் ரேட் கொடுத்துட்டே இருந்துச்சு ரீசெண்ட் டேஸில். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ட்ராப் கொடுத்துருக்கு. ஒரு கிராமுக்கு 200 ரூபான்னு ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் கிட்ட வந்து தங்கம் விலை இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. இன்னும் கம்மிங் டேஸில் அது அதிகரிக்குமா குறையுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலில் மார்க்கெட் ரேட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கத்தினுடைய விலை எப்படி இருக்கும்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி போடுவோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து மானிட்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களுடைய வெல்விஷர்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். மறக்காமல் நீங்களும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு நம்மளுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.